பிறப்பார், எந்த வம்சத்திலே பிறப்பார், கன்னிகை வயிற்றிலே பிறப்பார். அவர் ஹல்லேலூயா நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் மீறுதல்களுக்காக இயேசு மரிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் உயிர்த்தெழுந்து ராஜாவாக இருப்பார் என்றெல்லாம் தீர்க்க தரிசனம் உரைத்த ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வசனத்திலே ஏசாயா 25:8-9 அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார், எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. 10 வருடங்களாக போகாத ஆஸ்பத்திரி இல்லை, அலையாத இடங்கள் இல்லை. கடைசியாக இனி கிம்ஸ், ட்ரிவாண்ட்ரம் கிம்ஸ் போவோம் என்று சொல்லிவிட்டு சகோதரி அலைந்து விட்டு திரும்ப வந்தது. ஹல்லேலூயா. வேதனையோடு வந்தது. அந்த சகோதரி வேதனையோடு சொல்லும் போது அழுது விட்டு சொன்னது, என் புருஷன் வெளிநாட்டில் வேலை செய்கிறார், அவர் இப்படிப்பட்ட பெண்ணை ஏன் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீர்கள் என்று என் தாய் தகப்பனை கேட்கும் போது அவர்களும் அழுகிறார்கள். என்னால் தாங்க முடியவில்லை. 2 சிறு குழந்தைகள் உண்டு, ஒரு பிள்ளை அம்மா வீட்டில் விட்டிருக்கிறேன், என்னால் கவனிக்க முடியவில்லை. மாமியார் சொல்லுகிறார்கள், நீ சீக்கிரம் செத்து போவாய், உனக்கு என்ன இருக்கிறது, உனக்கு என்ன நோய், உனக்கு டென்ஷன். மைனியார் சொல்றார் டென்ஷன், டாக்டர் சொல்றார் டென்ஷன். அல்லேலூயா. வேதனையோடு சகோதரி சொன்னது, நான் சொன்ன அத்தனை வார்த்தைகளும் தேவனுடைய சமூகத்தில் என்று சொல்கிறேன். அத்தனை வேதனையோடு கண்ணீரோடு அந்த சகோதரி சொன்னது. ஹல்லேலூயா. அவ்வளவு வேதனையோடு வந்த கண்ணீரோடு வந்த சகோதரி மேலிருந்து சொன்னது, என் தகப்பனார் கொலை கொலையாய் இளநீர் கொண்டு வருவார், என் மகளுடைய சரீரம் எப்படி போகிறது என்று, என் தாயார் அதுபோல ஏதாவது கொண்டு வருவார்கள், இதெல்லாவற்றையும் நான் சாப்பிடுகிறேன், ஆனால் மேலும் மேலும் சரீரம் உருகி போகிறது, என்ன செய்ய என்று தெரியவில்லை. ஆண்டவர் இயேசு அவருடைய கண்ணீரை துடைத்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கண்ணீரை துடைத்துக் கொண்டே இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இந்த லோகத்தில் அழைப்பு கொடுத்த ஒரு மனிதரும் இல்லை. ஹல்லேலூயா. ஆனால் இயேசு அழைப்பு கொடுத்தார். ஏன் அவர் அழைப்பு கொடுத்தார்? அவர் அண்ட சராசரத்தை படைத்த தேவன். Praise the Lord. யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் ஒருவரே வானங்களை விரித்து சமுத்திர அலையின் மேல் நடக்கிறவர். சமுத்திர அலையின் மேல் நடந்தவர் யார்? இயேசு கிறிஸ்து ஒருவரே சமுத்திர அலையின் மேல் நடந்தவர். இயேசு கட்டளையிட்டதினால் பேதுருவும் கூட நடந்தார். இயேசு சொல்லுவாரானால் நமக்கும் இன்றைக்கு நடக்க முடியும். ஆனால் இயேசு சொல்லாமல் நம்மால் நடக்க முடியாது. நாம போய் நடந்தால் கேவலப்பட வேண்டி வரும். ஆனால் இயேசு சொல்லுவாரானால் நடக்க முடியும் என்கிறதை ஆணித்தரமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. ஒரு நிமிஷம் எழும்புங்க. முன்ன வாங்க, குயிக்கா.